ஆ? எப்படி இந்த சமையல்காரனோட பேசுறது? ச்சே. டேய், நீ எல்லாம் எனக்கு மாப்பிள்ளையாடா, வெட்டி பயல. ச்சே, என் பொண்ணோட மாச சம்பளம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? என் பொண்ணுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு கனவு கண்டிருப்பேன். ஏமா திவ்யா, நீ படிச்ச பொண்ணு தானே, உனக்கு அறிவு இல்ல? போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க.
அவர் என்ன உயிருக்கு உயிரா லவ் பண்றாருப்பா. அவரை திட்டாதீங்க. நான் இல்லைன்னா அவர் செத்துடுவாரு.
விடுமா, இவன் உன் அப்பன்ங்கிறதே என்னால நம்ப முடியல. ஆளும் மண்டையும் மூஞ்சியும்.
மாப்பிள,
மாமா, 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 மாமா.
மாப்பிள, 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 ஐயோ மாப்பிள, மாப்பிள, இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நான் பிரிஞ்சு இருந்தேனே, என்ன பண்றது? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அத விடுங்க மாமா, அதுக்கு போய்கிட்டு.
மாப்பிள, மாப்பிள, உங்களை பத்தி என் பொண்ணு ரொம்ப சொல்லியிருக்கா.
என்ன மாமா சொன்னா?
நீங்க சிந்தாமணி சிக்கன் ஒண்ணு செய்வீங்களாமே, அதை என் பொண்ணு அடிக்கடி சொல்லுவா. அது மேல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு மாப்பிள, கொஞ்சம் செஞ்சு கொடுங்க மாப்பிள.
இதுக்கு போய் அலுப்பத்தனமா ஏன் மாமா கேட்டுக்கிட்டு இருக்கிய?
ஆ.
சிந்தாமணி சிக்கனோட அப்படி கட்டிங்க வாங்கித்தாரு.
ஆஹா, இவ்வளவு நாளா உங்களை புரிஞ்சுக்காம வீணா மிஸ் பண்ணிட்டேனே மாப்பிள, என்ன மன்னிச்சுக்க மாப்பிள.
ஐயோ, இப்படி தெரிஞ்சிருந்தா முதலே கட்டியும் கொடுத்து சிந்தாமணி சிக்கனும் கொடுத்து உங்க மகளை கரெக்ட் பண்ணிருப்பனே மாமா. வாங்க மாமா.
வாங்க இப்பவே போவோம்.
வா தம்பி, வாங்க
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்கப்பா.
வணக்கம். ஏன் என்னாச்சு?
வணக்கம்.
திருச்சியிலே ஃபைரோஸ் மண்டபம் ஃபேமஸான மண்டபம், அதை விட்டுட்டு எதுக்காக வீட்டுக்கு மாத்திட்டீங்க?
அதுதான் தம்பி எங்களுக்கு தெரியல, நாங்களே கொடை போயிருக்கோம்.
ஆ ஆ
தம்பி தான் கேன்சல் பண்ணிட்டானா ஏன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறானே.
சரி விடுங்க, வீடே மண்டபம் மாதிரி தான் இருக்கு. கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு இங்கேயே நடத்திடலாம். என்னக்கா சொல்ற?
மாப்பிள்ளை விருப்பப்படியே நடக்கட்டும்பா. உள்ள வாங்கப்பா. வாப்பா, வாம்மா, வா.
சரி சரி.
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
விமல்ண்ணே, நான் Amal பேசுறேண்ணே. ஏதாவது பிளான் பண்ணீங்களாண்ணே?
தம்பி, இங்க நிலவரம் ரொம்ப கலவரமா இருக்கு. நம்ம பொண்ணை கடத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்க பேசாம வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
என்னண்ணே சொல்றீங்க?
தம்பி, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. என் மாமனார் வீட்டுல என்னை ரொம்ப மதிக்க கிளம்பிட்டாங்க. என் கொழுந்தியால கடத்துனா எனக்கு தானே அசிங்கம்.
என்னண்ணே தம்பிக்கிட்ட ஆஃப் ஆஃபா வாங்கி குடிச்சிட்டு கடைசியில ஆப் அடிச்சிட்டியண்ணே.
அதுக்காக வேணும்னா வாளி எடுத்துக்கிட்டு வா, வாந்தி எடுத்தாரே வாங்கிட்டு போ. வை போனப்ப.
இந்த விமலை அப்பவே காமெடி பீஸ்ன்னு நினைச்சேன், தேவையில்லாம செலவு பண்ணிட்டேன்.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு?
உன் மாமன் என் காலை வாரிட்டான்டா. உன் குடும்பத்துல எல்லாரும் அவனை மதிக்கிறாங்களாமே.
டேய், இப்ப என்னடா பண்ண போற?
புது நம்பரா இருக்கு. இன்னத்துக்கு இந்த மெசேஜ்? மொட்டை மாடிக்கு வருவோமா? என் வீட்டு மொட்டை மாடிக்கு இவங்க ஏன் வர சொல்றாங்க? இவ வேற குரட்டை விட்டுக்கிட்டு கேட்டு வேற பூட்டி இருக்கு. எப்படி மொட்டை மாடிக்கு வந்தாங்க? ஒரு வேளை பைப் வழியா வந்துருப்பாங்களோ?
எல்லாம் இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரியல. ம் டேய், நீ தான் எனக்கு மெசேஜ் பண்ணியா?
ராத்திரியில மெசேஜ் வந்தோன்னு என்ன ஃபிகர்னு நினைச்சியா?
அடி, நீ என்னடா பண்றீங்க? டேய் மருமகனே, இந்த நேரத்தில் என்னடா பண்றீங்க? என்னடா பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லப்பா, நாளைக்கு இவன் ஃப்ரெண்டுக்கும் இன்னொரு ஒரு பிள்ளைக்கு லவ் மேரேஜ், அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
லவ் மேரேஜா? யாரா அந்த பொண்ணு?
இன்னொரு ஃப்ரெண்டோட தங்கச்சி மாமா.
ரொம்ப தப்பா தெரியுதே, யாரா அவளை லவ் பண்றவன்?
நான் தான்ப்பா.
டேய், என்னடா சொல்றவன்? அந்த புள்ள யாரா?
என் தங்கச்சி தான் மாமா.
அட பாவிங்களா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நிரூபிக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழியே தெரியலையா?
இல்ல மாமா, ஆரம்பத்துல இருந்து எனக்கு இதுல இஷ்டம் இல்ல. நானே எவ்வளவு கிடைக்க ட்ரை பண்ண முடியல. ஆனா என் தங்கச்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா. நான் என்ன பண்றது மாமா? இதை தவிர வேற வழி தெரியல எனக்கு.
அப்பா, இவன் தங்கச்சிக்கு இவன் தான் சாட்சி கேட்டு போட போறான், எனக்கு நீ. இத சொல்ல தான் மேல கூப்பிட்டேன். பிளான் புரியுதா?
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா வம்பாயிருண்டா. அதுவும் இல்லாம லவ் மேரேஜே வேணாம், அப்பா லைஃப் பாத்துட்டு இருக்கல.
பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிய சமாளிச்சுப்பா. ஒழுங்கா நாளை காலையில ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து கையெழுத்த போடு. இப்ப கீழே போய் கொரட்டைய போடு.
உங்க அம்மா குரட்டை கூட நான் எங்க போட்டி போடுறது? ஆமா, நாளை காலையில எத்தனை மணி கல்யாணம்?
பொண்ணை தூக்கும் போது.
திவ்யா, ரம்யா அங்க ரெடி ஆயிட்டாளா?
ஆ, இதோ அலங்காரம் பண்ணிட்டு
முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் அவள வர சொல்லு. ஆமா, உங்க அப்பா எங்க?
தோ வராரு பாரு.
இந்த மாப்பிள்ளையும்
மாப்பிள்ளை மாதிரி நிறைய பாரு. இந்தாங்க, இத பிடிங்க, கொண்டு போய் மாணவரையில வைங்க. சீக்கிரம், டைம் ஆச்சு.
ஹலோ, நான் ஒரு முக்கியமான கல்யாணத்துல இருக்கேன்.
வாங்க வாங்க.
வாங்க, உடனே வந்துருந்தேன். இங்க பாருங்க, ஊர்ல பெரிய மனுஷன் இந்த வட்டாரத்துல உள்ள எல்லா கல்யாணத்துக்கும் கூப்பிடுறாங்க. நான் எப்படி போக முடியும்? இதுல சில வீட்டுக்கு வரலன்னு ஆவலாதி வேற. எனக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்கு. என்ன சொல்லிய சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தலைவரை இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
தம்பி, நான் சொல்ல நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
நான் வந்துருந்தேன்.
யோ வைதாம் பிரம்மணா வேதாம் அமிர்தேனாம் விரதாம் புரி. உட்காருங்க. தஸ்மை பிரம்ம ச பிரம்மாட்ச ஆஜுகீர்த்திம் பிரஜாந்ததோ.
வணக்கம். வாங்க.
ஓம் தர்மாதிரமாஹ ஓம் கவிம் கவீனாம் உபமஸ்ரமஸ்ரமம் ஏகதந்தாச்ச வித்மஹே வக்ரதுண்டாச்ச
ரொம்ப குடுத்து வச்சு.
ஆமா ஆமா.
வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ, சொல்லுங்க தம்பி.
அண்ணே, அந்த கல்யாண மாப்பிள்ளை கிட்ட போனை கொடுங்க, அவரு கொஞ்சம் வாழ்த்துக்கள் சொல்லணும்.
என்னது, மாப்பிள்ளை போன் கொடுக்கணுமா? ஆ, குமரா, அந்த மாப்பிள்ளை உனக்கு வாழ்த்து சொல்லணுமா? இந்தா பேசு.
ஹலோ
பங்காளி, நான் தான் Amal பேசுறேன். டேய் பங்காளி, ஏழரை டு ஒன்பது ராவு காலம், இதுல கல்யாணம் வச்சா விளங்குமாடா? நான் தான் அன்னைக்கே சொன்னேனேடா, உன் வீட்லயே எனக்கு ஒரு உளவாளி இருக்கான்னு. டேய் பங்காளி, பக்கத்துல நம்ம சகல விமல் இருப்பாரே, அப்படியே ஸ்பீக்கர் ஆன் பண்ணி போன் அவர்கிட்ட கொடு.
உனக்கு தான் போன்.
பேசுங்க பேசுங்க.
ஹலோ.
Thanks சகல, வாங்கி கொடுத்த கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் நல்லாவே வேலை செஞ்சீங்க.
என்னது?
என்ன?
ஆஹா,
என் டார்லிங் ரம்யாவை பத்திரமா அமுச்சு வச்சதுக்கு வாழ்நாள் ஃபுல்லா உங்களை மறக்க மாட்டேன் சகல.
ஐயோ, என்னங்க சொல்றான்?
எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லடி. அவன் என்னை தப்பு தப்பா கோர்த்து விடுறேன்.
தொலைச்சிங்க.
டேய் தம்பி, என்னை அப்படி பார்க்காதப்பா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
ஏ கருப்பா, போனை வச்சுட்டு நீ முழிக்கும் போது நான் சந்தேகப்பட்டேன்டா.
ஒண்ணும் பண்ணல தாத்தா.
என்னங்க Amal என்னென்னமோ சொல்றானே.
டேய் தம்பி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லப்பா.
மாப்ள மாப்ள இருங்க, ரம்யா எங்கேயும் போயிருக்க மாட்டா.
என்னங்க இது?
இருங்க மாப்ள.
ஏய் ஏய்
ஐயோ ரம்யா கேளுங்க.
ஐயோ,
கவலைப்படாதம்மா,
இப்படி பண்ணிட்டு போயிட்டாளேங்க. ஐயோ,
அவ எங்க போனானே தெரியல. வீட்டுல ஒரு பக்கம் விடாம தேட சொல்ற எல்லாரையும்.
ஏய், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
ஏமாத்திட்டு போயிட்டாடா. கூட இருந்தே குழி பறிச்சிட்டேல, எங்க வச்சிருக்க அவள?
டேய், நான் அப்பதுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவன் என்னை தப்பா கோர்த்து விடுற, நம்பாதீங்க. செம்னி பாபா, நீங்க அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீல, சொல்லுங்க.
டேய், உன் மேலதான்டா சந்தேகமா இருக்கு. இவனை கொண்டு போய் குமுறுங்கடா, உண்மை தெரியணும்டா.
வாடா.
ஏப்பா, என்னைய தப்பு தப்பா கோர்த்து விட்டு இருக்க, நீனும் அதை கேட்டு போய்கிட்டு இருக்கியப்பா. உனக்கு ஒரு அசிங்கம்னா எனக்கு தாப்பா.
ஏய், எடுடா வண்டிய.
ஏய், நீ கட்டிக்கு போற பிள்ளைய தூக்கிட்டான். அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு போல கல்யாணத்துக்கு கூப்பிட்டேல. ஏய், உனக்கே அல்வா கொடுத்தான் பாத்தியா?
என்னடா சொன்ன?
என்ன ஏன் அடிச்ச?
அமல் பையன் நம்மள பிரச்சனையில மாட்டி விட்டுட்டேன். நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, தள்ளாதீங்கடா.
சீக்கிரம் வாங்க, ரம்யா தேடி கண்டுபிடிப்போம்.
சனியனே, எல்லாம் ஒன்னாலதான். ஒன்னு வரை உன் தங்கச்சி பண்ணிட்டு போயிருக்கா.
இந்த வழி ஏன் மேல போடாத,
நகர்ந்து உட்காரு. தம்பி, கொஞ்சம் வேகமா போடா.
டேய், ஏன்டா உன கை இப்படி ஆடுது?
நான் எங்க ஆடுறேன், அதுவா ஆடுது.
ஏ செடிப்புக்கு போட வேண்டியதானே பக்கி.
நைட்டு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
ஏப்பா குமரா, ஒயின் ஷாப் இருந்தா பாத்து நிப்பாட்டுப்பா.
சுளுக்கு எடுத்துருவேன்.
ஆமா, என்ன நீ சுளுக்கு எடுக்கிறது இருக்கட்டு, பாட்டி கிட்ட காக்கா வடைய தூக்குனாப்ல அவன் பொண்ணை தூக்கிட்டு ஓடி போயிட்டேன். அவனை ஒண்ணும் பண்ண முடியல, என்ன பண்றியாக்கு? ஏப்பா டிரைவர், ஒயின் ஷாப்பை பார்த்து வண்டி நிப்பாட்டுப்பா. உனக்கு ஒரு கட்டிங்க வேணுமா?
வாயை கிழிச்சிருவேன். ஹலோ எங்கடா இருக்க?
பங்காளி, அம்மன் கோயில் கிட்ட.
நான் வந்துட்டு இருக்கேன்டா. பை. டேய், சீக்கிரம் போடா. இங்க தானாடா இருக்கேன்னு சொன்னா எங்கடா போனா?
அதே அந்த வாரான்ல. டேய், அதே வந்துட்டான்ல, அவனை புடிச்சுக்கிறங்கடா. கத்தி எடு.
ஏண்டா ஏன் ஏரியால வந்து என் வீட்டுக்குள்ள புகுந்து நான் கட்டிக்க போற பொண்ணையே தூக்கியிருக்க? உனக்கு எவ்வளவு தைரியம்டா? உன் கைய நான் வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏ லூசு பயல, எப்ப பார்த்தாலும் கண்ணை உருட்டி உருட்டி பேசினா நான் பயந்துருவேனா? பொண்ணை நான் தூக்கலடா, நீ தான் தூக்கிட்டு வந்திருக்க.
இவன் என்னடா புதுப்பிட்ட போடுற?
என்ன புரியலையா?
இந்த Amal பையன் நம்மளை விட விவரமா தானே இருந்திருக்கேன். பேசாம வாங்கி கொடுத்த கோட்டருக்கு அவனுக்கே விசுவாசமா இருந்திருக்கலாம்.
டேய் புடிடா அவனை.
டேய் டேய், உன் ஆளுகளை பின்னுக்கு கூப்பிடுறா.
பின்னால வா, பின்னால வாடா.
அசஞ்ச கழுத்தை அறுத்தே விடுவே. அவனாச்சும் நல்லா இருட்டு போறான்டா.
டேய் வண்டியில ஏத்துங்கடா அவனை. ஏத்து பண்ண எல்லாரும் வண்டியில ஏத்துங்கடா.